என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். லைக்கா நிறுவனத்தை கவிழ்த்த படங்கள் இவைதான். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. லைக்கா புரொடக்ஷன்ஸ் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனம். உலகம் முழுவதும் அவர்களுக்கு கிளைகள் இருக்கிறது. மிகப்பெரிய கோடீஸ்வரராக தமிழ் சினிமாவுக்குள் கார்ப்பரேட் நிறுவனமாக வந்தது லைக்கா புரொடக்ஷன்ஸ். ஆரம்பத்தில் கத்தி படம் விஜயை வைத்து தயாரித்தார்கள். முதல் படமே அடி. இருந்தாலும் விட்ட காசை பிடிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கௌரவ பிரச்சனையாக கருதி பட தயாரிப்பில் ஈடுபட்டது லைக்கா நிறுவனம். இடையில லைக்கா நிறுவனம் இலங்கை அதிபருக்கு நெருக்கமானவர் லைக்கா என்று சொல்லி அவரை தமிழின விரோதியாக கருதி சில அரசியல் தலைவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்புறம் அதெல்லாம் சரி கட்டி லைக்கா மீண்டும் படப்பிடிப்பில் ஈடுபட்டது. சந்திரமுகி முதல் பாகம் ஓடியதை தொடர்ந்து இரண்டாவது பாகம் சந்திரமுகி 2 என்று எடுத்தார் ராகவா லாரன்ஸ். இந்த படத்தையும் லைக்கா புரொடக்ஷன் தான் தயாரித்தது. எதிர்பார்த்த வருமானம் வரவில்லை. அதற்கு பிறகு ரஜினிகாந்த் சொன்னார் என்பதற்காக லால் சலாம் படம், அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய படம் லைக்கா தயாரித்தது. அந்த படம் தயாரிப்பில் இருக்கும் பொழுது நெகட்டிவை காணோம், யாரோ திருடி விட்டார்கள், எரேஸ் ஆகிடுச்சு அப்படியெல்லாம் செய்திகள் வந்தன. எனவே சரி இருக்கிறத வச்சு படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் ரஜினிகாந்த் அந்த படத்தில் கௌரவ வேஷம் நடித்தா தான் நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுவோம்னு சொன்ன காரணத்தினால் ரஜினிகாந்த் தன்னுடைய மகள் இயக்கத்திலே நடித்தார் லால் சலாம் என்ற வேடத்தில், அதுவும் இஸ்லாமிய முதியவர் வேடத்தில். அப்போது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு பாலமாக லால் சலாம் விளங்கும் என்று பேசப்பட்டது. ஆனால் படம் வெளிவந்த முதல் நாளை வசூலில் சரிவை சந்தித்தது லால் சலாம். இதனால் ரஜினி நடித்தும் கூட லைக்காவுக்கு நஷ்டம்தான் ஏற்பட்டது. அதற்கு பிறகு சுந்தர்சி பல படங்களை வெற்றி படங்கள் தயாரித்தவர் தான். நான் லைக்கா புரொடக்ஷன்ஸ் வந்தால் ராஜாவாக தான் வருவேன் என்ற படத்தை எழுதி இயக்கினார் சுந்தர்சி. வந்தால் ராஜாவாக தான் வருவேங்கிறது டைட்டில், ஆனால் வந்தால் நட்டதெல்லாம் வருவேன்னு படத்தினுடைய தலைப்பு சொல்லாத விஷயம். அந்த படமும் நட்டம். லைக்கா அதிலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. அதற்கு பிறகு பொன்னியின் செல்வன் 1 and 2. Ponniyin Selvan மிகப்பெரிய பரபரப்பான விளம்பரத்தால் முதல் பாகம் ஓடியது. பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் சரியாக போகவில்லை. அதுவும் லைக்கா புரொடக்ஷன்ஸுக்கு நஷ்டமாக அமைந்தது.
அதே போல் இந்தியன் 2 and 3 தயாரித்தது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். 4 வருஷமாக தயாரித்தாங்க. இந்தியன் 2 படம் வெளிவந்த இரண்டாம் நாளே தேட்டர் காலியானது. எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லை என்று ரிப்போர்ட் வந்தது. அதிலும் நஷ்டம். இந்தியன் 2 இரண்டாம் பாகம் சரியாக போகாதன் காரணமாக லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரித்த இந்தியன் 3 படமும் சரியாக போகாது என்று தியேட்டர் அதிபர்கள் நம்புகிறார்கள். அடிமேல் அடி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு. ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் 2.0 ரஜினிகாந்த் படம் சூப்பர் சக்ஸஸ். இதில் விடாமுயற்சி இழுவையோ இழுவை என்று இழுத்து கொண்டிருக்கிறது. படம் முடிந்த பாடில்லை. இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற படம் வேட்டையன் மட்டும்தான். வேட்டையன் கண்டிப்பாக லைக்காவுக்கு லாபம் தரும் படமாகத்தான் அமையும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இங்கிலாந்தில் புதிய அரசு பதவியேற்றுக் கொண்டது. இங்கிலாந்தில் புதிய அரசு பதவியேற்றுக் கொண்டதும் சில சட்டத்திட்டங்களை புதிதாக உருவாக்கியது. அந்த சட்டத்திட்டங்கள் தங்கள் நிறுவனத்துக்கு ஏற்புடையதல்ல, நட்டத்தை தரும் என்ற காரணத்தினால் லண்டனில் இருந்த லைக்கா நிறுவனம் மூடப்பட்டது. அதில் ஏகப்பட்ட இழப்பு லைக்கா நிறுவனத்துக்கு. எனவே இவ்வளவு நஷ்டங்களையும் தாங்கி இப்போது லைக்கா நம்பியிருக்கிற ஒரே படம் வேட்டையன். வேட்டையன் இந்த நஷ்டங்களையெல்லாம் ஈடு கொடுத்து லாபத்தை கொண்டு வருமா என்பது கேள்விக்குறிதான். இருந்தாலும் ரஜினி படம் கண்டிப்பாக அது மினிமம் கேரண்டி இருக்கும். அதே போல் அடுத்தது அஜித் படம் விடாமுயற்சி, அதுக்கும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். எனவே 2 பெரிய படங்களை தயாரித்து கொண்டிருக்கிறது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். எனவே விடாமுயற்சியும் வேட்டையனும் வெற்றி பெறுகிற சூழ்நிலையிலே லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மீண்டும் புத்துயிர் பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. நடிகை நிலாவின் நிர்வாண படம் வலைதளத்தில் வெளியானது. நடிகை நிலா எஸ்.ஏ. சூர்யா எழுதி இயக்கிய அன்பே ஆருயிரே படத்தில் கதாநாயகி நடித்தவர். அதற்கு பிறகு மருதமலை படத்திலும் கதாநாயகி நடித்தவர். இவருடைய ஒரிஜினல் பெயர் மீரா சோப்ரா. நீண்ட இடைவெளிக்கு பிறகு திடீரென்று இவருடைய நிர்வாண படம் ப்ளூ ஃபிலிம் வலைதளங்களில் வெளியானது குறித்து மிகவும் வருத்தப்பட்டார் மீரா சோப்ரா என்கிற நிலா. ஹன்சிகா மொத்வானிக்கு 6 கோடி செலவிட்ட சிம்பு. நடிகர் எஸ்டிஆர் என்கிற சிம்பு ஹன்சிகா மொத்வானியுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார். ஹன்சிகா மொத்வானியை திருமணம் செய்து கொள்வதாக தகவல் கசிந்தது. இது பற்றி கேள்வி கேட்ட பொழுது சிம்புவின் தந்தை இயக்குனர் நடிகர் டி ராஜேந்தர் சொல்லும் பொழுது, எனக்கு நடிகை மருமகளாக வந்தால் சந்தோஷம்தான், எப்படியாவது எனக்கு மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொன்னார் டி ராஜேந்தர். அந்த அடிப்படையில் நிச்சயார்த்தம் வரை போனதாக சொன்னார்கள். ஆனால் திருமணம் தடைப்பட்டது. அந்த காலத்தில் ஹன்சிகா மொத்வானியை தாஜா செய்வதற்காக சிம்பு 6 கோடி ரூபாய் செலவு செய்தார் என்று வலைதளங்களில் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. திருவண்ணாமலைக்கு மகன்களை அழைத்து போன தனுஷ் இப்போது மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாகிவிட்டார். அவங்க மாமனார் ரஜினிகாந்த் அடிக்கடி இமயமலைக்கு போவார், பாபா குகைக்கு போவார், யோகாசனம் செய்வார். இவர் தன்னுடைய குலதெய்வ கோயிலான தேனியில் இருக்கிற கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்றார் தனுஷ். அப்போது அவருடைய மகன்களை அழைத்து செல்லவில்லை. எனவே சமீபத்தில் நேற்று முன்தினம் திருவண்ணாமலைக்கு தன்னுடைய மகன்களை அழைத்து கொண்டு, யாத்ரா லிங்கா ஆகிய இருவரையும் அழைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு சென்று அருணாசலேஸ்வரை தரிசித்தார். அப்போது அவருக்கு ஒரு செய்தி கிடைத்தது. அவருடைய முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அங்கே புதிய கதைக்கான டிஸ்கஷனில், கதை விவாதத்தில் தன்னுடைய உதவி இயக்குநருடன் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வந்தது. உடனடியாக மகன்களை அழைத்து கொண்டு அவசர அவசரமாக சென்னை திரும்பினார் தனுஷ். போன வருடம் லிப்லாக், இந்த வருடம் கவர்ச்சி படங்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் நடித்து கொண்டிருப்பவர் நடிகை அனுபமா. இவர் கடந்த வருடம் ரவுடி பாய்ஸ் என்ற தெலுங்கு படத்தில் கதாநாயகனுடன் லிப்லாக் உதட்ட விட உதடு முத்தக்காட்சியில் நடித்தார். தனுஷ் நடித்த கொடி படத்தில் அறிமுகமானவர் அனுபமா. இப்போது இவர் சினிமா சான்ஸுக்காக கவர்ச்சி படங்களை இணையதளத்தில் வலம் வரவிட்டிருக்கிறார் நடிகை அனுபமா. படு கவர்ச்சி படங்களை வெளியிட்ட நடிகை மாளவிகா. நடிகை மாளவிகா அஜித்துடன் ஒரு படத்தில் ஜோடியாக நடித்தார். இப்போது பல படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் நான் கவர்ச்சிக்கு தயார், முழுவதையும் காட்ட தயார் என்ற அறிவிப்போடு தன்னுடைய பிகினி ட்ரெஸ்ஸில் கண்ணை குத்தும் விதத்தில் வலைதளங்களில் படங்களை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒரு படத்தில் பிரா அணியாமல் வெறும் டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் ஷர்ட்டை போட்டு ரசிகர்களை கலக்கடித்திருக்கிறார் மாளவிகா. நேரில் பரபரப்பான புத்தமுதிய துணுக்களுக்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.